Hi friends, welcome to Pepy Fishing. So ரெகுலராக ஃபிஷிங் வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு போட் டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா கரண் மாமாட்ட கேட்டேன். ஸோ மாமா சொன்னாங்க, இன்றைக்கி நீ வந்து கடலுக்கு போகிற நாளில் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட நானும் அக்னலும் வந்து கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா போட் டூர் போகலான்னு. கிளம்பும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மணலில் வந்து செருத்துருச்சு. ஸோ அதை எடுக்கிறதுக்காக பாருங்க மாப்பிள்ளை தள்ளு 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 அப்படிங்கிற கான்செப்டில் ட்ரை பண்ணுறோம். ஆனால் பார்க்க வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ மணலில் வந்து செருத்து இருந்துச்சுன்னா நம்மளால் தள்ள முடியாது. எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
ஏ தள்ள ஏத்திரியாங்க. வெளில வச்சுட்டு வந்தீங்களாங்க? அந்த போட்ல வச்சுட்டு வந்தீங்களாங்க?
ஸோ ஒரு வழியாக வந்து போட்டு கரையிலேருந்து எடுத்தாச்சுங்க. எடுத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே, அதாவது ரொம்ப ஆழத்துக்கு நம்ம போக வேணாம், கண்ணுக்கெட்டுற தூரத்தில் தான் போட்டு கிடக்கும். எதுக்காக வந்து இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வச்சுருக்காங்கன்னா தரை தட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பெரிய பெரிய ஸ்டீல் போட்டும் இருக்குது, பலகை போட்டுமே இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாக பலகை போட்டு இருந்துச்சு, இப்போ எல்லாமே ஸ்டீல் போட்டு அப்டேட் பண்ணிட்டே வராங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ரன்னிங்கில் இருக்கும்போது அந்த சவுண்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆப்போசிட்டில் ஒரு வல்லமும் வந்துச்சு. ஸோ ரியல் சவுண்டை பாருங்கள். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இதுதாங்க நம்ம கரண் மாமா டிரைவராக போயிட்டுருக்கிற போட்டு. அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து இதுக்கு வந்து லாஞ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் விசைப்படகு அந்த மாதிரி ஒவ்வொரு நேம் இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப எனாமரஸாகவே இருக்கும். நல்ல ஸ்பேஸ் இருக்கும். வீடியோ எடுக்கலாம் வாடா மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தால் பார்த்தீங்களா, ஜாலியாக உட்காந்து கடற்கரையை ரசிச்சுட்டு காலாட்டிகிட்டே இருக்காப்புல. உண்மையிலே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காப்புல. உண்மையிலே ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு வியூ பாருங்கள். ஸோ இதுதாங்க நம்ம போட்டு. நம்ம போட்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா யாழின்னு. ஸோ வாசகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து டிரைவர் வந்து இந்த கண்ணாடி வழியாக தான் ஃப்ரண்ட்டில் வந்து வியூ பண்ணுவாப்புல. ஸோ அந்த டிரைவரோட ஏரியா தான் இது. இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ கயிறு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் தெளிவாக. ஏன்னா வந்து ஒவ்வொரு கயிறுமே அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. ஸோ ரெகுலராக ஒர்க் பண்ணுறவங்கனால தான் இந்த வேலைகள்லாம், கடுமையான வேலைகள்லாம் பார்க்க முடியும். ஸோ நார்மலாக போய் நம்ம எடுத்தோன்னே அந்த மாதிரி கடுமையான வேலைகள் பார்க்க முடியாது. இப்போ அப்படியே வந்து ஒவ்வொரு ஏரியா ஒரு ஏரியாவை அப்படியே ஒரு வியூ பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே டிரைவர் ரூம் தாங்க. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஜிபிஎஸ்ஸு, இந்த சிக்னல் எல்லாமே இங்கேருந்து தான் அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஸ்டேரிங்கு. நல்ல ஓரளவு கவர்டாக இருக்குங்க.
நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சாலுமே உள்ளே எந்த எக்யூப்மெண்ட்டும் அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு நீட்டாகவே இருக்குது. சுற்றி கண்ணாடி வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடி வேணும்னாலும் நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வச்சுருக்காங்க. காற்று அந்த மாதிரி டைமில் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். மழை கிழ வந்துச்சுன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா உள்ளே உள்ள எல்லா மிஷின்ஸ் எல்லாமே ஏதாவது மழை தண்ணி அந்த மாதிரி பட்டுச்சுன்னா அஃபெக்ட் ஆயிருங்கிறனால அந்த மாதிரி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வீஞ்சி அந்த கயிறு வச்சு நம்ம மடியை வந்து மேலே கொண்டு வர இடம். இது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்களேன். இங்கே தான் வலைகள் எல்லாமே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணுறாங்க. அந்த இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இன்ஜின் ரூம்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ இன்ஜின் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. மாமாட்ட கேட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்த இன்ஜின்லாம் இன்னுமே பெருசாக இருக்குமா. இது வந்து இப்போ சோனா ட்ரக் ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க. அந்த கம்பெனியோட இன்ஜின் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்லாவே இருக்குது பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதாங்க கரண் மாமா. கரண் மாமா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து ஃபுல்லாகவே லான்ச்சுக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மற்ற ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டிரைவராக மாறிட்டாங்க. ஸோ டிரைவராக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மாமாவுக்கு வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எந்த அளவுக்கு இன்ஜினெல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். என்ன மாமா அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க, அதனால் இவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா கடல் ஏரியாங்கிறனால சீக்கிரமே கரல் பிடிக்கிற மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வீல் சுற்றுற மாதிரி இருக்குது. இந்த இந்த ஏரியா ஃபுல்லாகவே இன்ஜினுக்காகவே ஃபுல்லாகவே இன்ஜினுக்கும் டீசல் ஸ்டோரேஜுக்குமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படியே யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் ஏதாவது இன்ஜின் ஓரியன்டாக இருந்தால் மட்டும் தான் மோஸ்ட்லி வருவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இது வந்து அதிகமாக ஒர்க் பண்ணுற ஏரியாவில் இந்த டீசலோட அந்த டியூப்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே டீசல் டேங்கோடது தான். இங்கே இந்த அதிகமாக போட்டுக்கு போகிறப்ப இந்த டீசல் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். கடலுக்குள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு நமக்கு அதுவே ஒரு பெரிய செலவாகும் டீசலு. டீசலோட அளவு எல்லாமே வந்து குறித்து வச்சுருக்காங்க. ஸோ அதை வச்சு அவங்க கணிச்சிடுறாங்க. நான் சொன்ன அந்த அளவு இதுதான், எவ்வளோ டீசல் நமக்கு இருக்குதுங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும். ஏன்னா டீசல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடலுக்கு போயிட்டு வர வரைக்குமே நமக்கு டீசல் வந்து தீராமல் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் சேஃபாக வந்து கடலுக்குள்ளே போயிட்டு வர முடியும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஏரியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மடி இழுக்கிற ஏரியா தாங்க. ஸோ இதுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா மடியை வந்து உள்ளே கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அந்த மீனெல்லாம் பிரித்து எடுப்பாங்க. இப்போ நம்ம பாலத்தோட அழகை பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு இதெல்லாம் வந்து குந்துகால் ஏரியான்னு சொல்லுவோம் இந்த சைடு.
இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஸ்டோரேஜ் ஏரியா போய் பார்க்கலாம். ஸோ மாமாவும் அக்னலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியாவுக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து மீன் ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்கணுங்கிறனால ஃபுல் க்ளோஸ்டாக இருக்குங்க. அதாவது ஏர் வந்து காற்று அதிகமாக போகாத அளவுக்கு, அப்போ தான் ஐஸ் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ மாப்பிள்ளை தான் ஃபஸ்ட்டு இறங்குறாப்புல. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லாதனால அவர் இறக்கி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உண்மையிலேயே போய் உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இந்த ஐஸ் வந்து போன கடலுக்கு போயிட்டு வந்தது கூட இன்ன வரைக்கும் கூட அந்த ஐஸ் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்குங்கிறத பாருங்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாள் கூட அந்த ஐஸ் மெல்ட் ஆகாமல் நல்லாவே இன்னுமே இருந்துச்சு. அப்படியே சில்லுன்னு இருந்துச்சு அந்த ஏரியாவே. இங்கே கண்டெய்னர் கண்டெய்னராக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கண்டெய்னர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடி அதான் நம்ம பிடிச்சிட்டு வர மீனுக்கு ஏற்ற மாதிரி வந்து கூடையில் வச்சு ஐஸை ஃபுல்லாக கூடையில் ஏற்றி அந்த கண்டெய்னருக்குள்ளே வந்து வச்சு தான் கொண்டு வருவாங்களாம். இது ஃபுல்லாகவே இந்த ஓவரால் ஸ்டோரேஜ் ஏரியா ஃபில் ஆச்சுன்னா இருபது டன் முப்பது டன் கூட ஸ்டோரேஜ் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினிமலைஸ்டு நம்ம பிடிச்சா மட்டும்தான் நம்ம ஒரு கடலுக்கு போயிட்டு வர்றதுக்கான செலவாவது அட்லீஸ்ட் மீட்டப் ஆகும். ஏன்னா ஒரு கடலுக்கு போயிட்டு வரணும்னா நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு டீசல் தேவைப்படும், வேலையாட்கள் இருக்காங்க, இந்த தேய்மானம் இருக்குது, எல்லாமே நமக்கு வந்து கவரேஜ் ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம மீன் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் இல்லாமல் வந்து கடலுக்கு போயிட்டு வர முடியும். இதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லைட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளே இருக்குங்க. ஸோ ஐஸை மட்டும் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பாடு வர வர அவங்க கம்ப்ளீட்டாக எல்லா ட்ரப்ஸ்லேருந்து மாற்றிட்டே வராங்க. இப்போ முக்கியமான இடம், அதாவது மக்களுக்கு பிடிச்ச இடம், அதாவது குக்கிங் ஏரியா. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கடலில் இருக்கும்போது மண்ணெண்ணெய் முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாமே கேஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. பின்னாடி கேஸ் வச்சுட்டு காற்று, ஏன்னா கடலில் காற்று அதிகமாக இருக்கிறனால அடுப்பு எரிய விடாது. அதனால் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஏரியாவில் ஒரே ஒரு அடுப்பு மட்டும் வச்சு, ஏன்னா அங்கே தொழில் பார்க்கறனால மோஸ்ட்லி இந்த மீன் பொரிக்கிறது, மீன் குழம்பு வைக்கிறது மட்டும்தான் இருக்கும். கஞ்சி தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. அதில் இங்கே தான் வந்து ஃபுல்லாகவே அந்த செட்டப்பே இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி மாமா கரண் மாமா வந்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டாங்க போட்டையை. ஸோ அதை முடிச்சுட்டு சரி மாமா வேலையாக இருந்தனால டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சரி நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம், நானும் அக்னலும். அப்படியே வரும்போது பாருங்கள், இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதோட மூணாவது கலர் மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு கலர் இருந்துச்சு, ப்ரௌன் கலர் மாதிரி. அதுக்கடுத்து ப்ளூ கலர் ஆயிடுச்சு. இப்போ பாலம் வந்து எல்லோ கலர் மாறிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் அதோட வியூ என்றைக்குமே மாறலைங்க. எப்பயுமே பாம்பன் பாலம் பார்த்தாலே ஒரு அழகு தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷிங் ஆக்டிவிட்டீஸ் எனக்கு இந்த ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தாங்க. இப்போ ஃபிஷிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தனுஷ்கோடி அந்த மாதிரி ரீஜியனில் தான் போய் ஃபிஷிங் பண்ணாங்க. பாம்பன் பாலத்தில் ஓரளவுக்கு நல்லாவே மீன் பிடிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பாம்பன் பாலத்தில் ஃபிஷிங் பண்ணுற வீடியோஸ் நிறையாவே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் வந்து ஃபிஷிங் வீடியோஸ் வந்து நம்ம பாலத்தில் பிடிச்ச வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலைன்னா கம்பல்சரி வந்து போய் பாருங்கள். கொடுவா, செம்மீன், பாறை, கலவா எல்லா மீனுமே பிடிச்சிருக்கோம். என்ன நம்ம சொந்த ஊர்லேயே இருக்கிறனால, பாம்பன்லேயே இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி வியூஸ் எல்லாமே பார்ப்போம். வெளியிலேருந்து வரவங்களுக்கு போட்டில் போகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஃபிஷிங் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபிஷிங் வீடியோஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.